Cinema Pechu நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் balti. Shane Nigam, Shanthnu, Selvaraghavan, Alphonseputhren, Preethi Asrani எல்லாம் நடிச்சிருக்கிற இந்த படத்தை உன்னி சிவலிங்கம் இயக்கியிருக்கார். மலையாளம், தமிழ் ரெண்டு மொழியிலையும் இந்த படம் வந்து ஒரே நேரத்துல வெளியாகி இருக்கு. இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் 80களின் இறுதியிலிருந்தே நம்ம பார்க்கக்கூடிய பல கதையோட சாயல்கள் இதுல இருக்கும். நட்பு, பெரிய ஒரு கும்பலோட சின்ன பசங்க மோதுறது, அதுக்குள்ள நடக்கிற நட்புக்குள்ள நடக்கிற துரோகங்கள், இதெல்லாம் தான் கதைக்களம். ஆனாலும் ட்ரீட்மெண்ட்ல இது புதிய வகையா இருக்கு அப்படிங்கிறது தான். படத்தோட கதை தமிழக கேரளா எல்லையோரங்கள்ல கோயம்புத்தூரை ஒட்டி இருக்கிற பகுதியில ஆரம்பிக்கிற மாதிரி தான் கதை காட்டப்படுது. இந்த எல்லையோரத்துல மூன்று நபர்கள், அவங்க வந்து கந்து வெட்டி, மீட்டர் வெட்டி, அந்த மாதிரியான ஃபைனான்ஸ் இதுல வந்து மூன்று பேரும் கோல வச்சுட்டு இருக்காங்க. அவங்க மூணு பேத்துக்குள்ள நடக்கிற போட்டி, அதுல யார் வந்து அந்த இடத்த கைப்பற்றுவாங்க அப்படிங்கிற போட்டி அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. இந்த மூணு பேரா வந்து அல்போன்ஸ் புத்திரனும் செல்வராகவனும் மற்றும் பூர்ணிமா இந்திரஜித் ஆகியவங்க பண்ணியிருக்காங்க. எல்லையோர மாஃபியாகவே யார் கைப்பற்றுறதுங்கிற போட்டி, அதுக்குள்ள இருக்கிற அரசியல். பொதுவாகவே கட்ட பஞ்சாயத்து, கந்து வட்டி, போதைப் பொருள் போன்ற விஷயங்கள்ல கண்டிப்பா அரசியல் இல்லாம இருக்காது. அந்த அடிப்படையில அரசியல் பலத்தோட யார் இதை கைப்பற்றாங்கிற போட்டி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஸ்போர்ட்ஸ், இந்த கதையில மையமா இருக்கக்கூடிய இன்னொரு பக்கம் ஸ்போர்ட்ஸ், அது கபடியை மையம் கொண்டு ஸ்போர்ட்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பக்கம் நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி ஒரு புள்ளியில ஒன்றிணையுது, அங்கிருந்து கதை என்னவாகுது அப்படிங்கிறது தான் படத்தோட முக்கிய கதை. Shane Nigam, Shanthnu மற்றும் ரெண்டு நண்பர்கள் சேர்ந்து பிரதானமா இருக்கக்கூடிய ஒரு கபடி டீம். இந்த கபடி டீம் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வர்றதா காட்டப்படுது. கபடி டீமோட பேரும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பஞ்சமி அப்படிங்கிற ஒரு கபடி டீமா இருக்கு. இன்னொரு பக்கம் செல்வராகவன் கட்ட பஞ்சாயத்து, கந்து வெட்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பொற்றாமரை அப்படிங்கிற ஒரு கபடி குழுவும் வச்சிருக்காரு. ஆனா இந்த எல்லையோர பகுதிகளில் இந்த பஞ்சமி அப்படிங்கிற அந்த டீமை வந்து கபடியில ஜெயிக்கவே முடியாதுங்கிற இடத்துல மிக வலிமையா அவங்க கபடி டீமா இருக்காங்க. அந்த சூழல்ல சாந்தனுக்கு ஏற்படக்கூடிய பொருள் மீதான ஆசை, பணத்தின் மீதான ஆசையில சாந்தனு வந்து வெளியே டீமோட விளையாட முயற்சி பண்றாரு. அப்படி வந்து செல்வராகவன் டீமோட இவங்க இணைய வேண்டிய சூழல் வருது. அதை ஒட்டி பின்னாட்கள்ல செல்வராகவன் வந்து இவங்களை வந்து வெறுமனே ஸ்போர்ட்ஸுக்கு மட்டும் இல்லாம தன்னுடைய கட்ட பஞ்சாயத்து, கந்துவட்டி தொழிலுக்கும் பயன்படுத்துறாரு. ஸ்போர்ட்ஸை விட்டு இளைஞர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இந்த வெளியேறிய இந்த நாலு பேரையும் மற்ற ரெண்டு கேங்கோட எப்படி வந்து மோதல் உருவாகுது, இதுல வந்து ஜீமா அப்படிங்கிற கேரக்டரா வரக்கூடிய பூர்ணிமா இந்திரஜித் எப்படி பயன்படுத்திக்கிறாங்க, அதுக்கு சாந்தனு எப்படி சிக்கலுக்குள்ள ஒரு நட்பை தாண்டிய ஒரு துரோகத்துக்குள்ள அவர் போறாரு அப்படிங்கிறதையும் கதை பேசுது. இந்த இடத்துலதான் இந்த சிக்கல்கள் உருவாகுது. அப்படி செல்வராகவன்ட்ட வேலை செய்யற அந்த நாலு பேரையும் மற்ற ரெண்டு பேரான அல்போன்ஸ் புத்திரனா வரக்கூடிய சோடா பாபுங்கிற கேரக்டரும் பூர்ணிமா இந்திரஜித்தா வரக்கூடிய ஜீமாங்கிற கேரக்டரும் எப்படி முரண்படுது, சோடா பாபுவோடு எப்படி நேரடியாக இந்த நால்வரும் பிரச்சனைக்குள்ள போறாங்க செல்வராகவனால, அதை ஜீமாங்கிற கேரக்டர் எப்படி பயன்படுத்திக்கிறது தான் மீதி கதையா இருக்கு. ஸ்போர்ட்ஸை விட்டு வெளியேறினவங்க மீண்டும் ஸ்போர்ட்ஸுக்குள்ள திரும்புறாங்களா அப்படிங்கிறது தான் கதை, மீதி கதை. கதை வந்து ஒரு நான் லீனியரா தான் எடுக்கப்பட்டிருக்கு. முதல் காட்சியிலிருந்தே திரைக்கதை ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு. முதல் காட்சியே ஒரு கொலையில இருந்து தான் ஆரம்பிக்குது. அதற்கப்புறம் வந்து நான் ஸ்டாப்பா மிக கபடியோட வேகமா அந்த திரைக்கதை போகுது அப்படிங்கிறது தான். இப்ப வந்துட்டு இருக்கிற வன்முறை படங்களுக்கு சற்றும் சளைக்காத வன்முறை காட்சிகள் இந்த படத்துலயும் இருக்கு. ஆனா முதல் ஆரம்ப கட்டங்கள் எல்லாம் காட்சியாக்கப்பட்டிருக்கிற விதங்கள்ல ரத்தம் தெறிக்க தெறிக்க இல்லாத மாதிரியாக பார்க்கப்பட்டிருக்கு இந்த சண்டை காட்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த அடிப்படையில சண்டை காட்சிகளை சந்தோஷ் விக்கிங்கிற இருவர் வந்து கொரியோகிராஃபி பண்ணியிருக்காங்க. சண்டை காட்சிகள் வந்து மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. விறுவிறுப்பா போற திரைக்கதைக்கும் இந்த சண்டை காட்சிகளுக்கும் மிக வலிமையான பின்னணி இசையை சேர்த்திருக்கார் சாய் அபயங்கர். சாய் அபயங்கர் இசையில ஜாலக்காரி அப்படிங்கிற பாடல் வந்து ஆல்ரெடி பட்டி தொட்டி எல்லாம் நல்லா ரீச் ஆயிருக்கு. வழக்கமான தாதாகிரி அப்படிங்கிற கதை, குண்டாயிசம் அதுக்கான கதை, அது கூட ஸ்போர்ட்ஸ் இணைச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு புது முயற்சியா இருக்கு. கூடுதலா நட்புக்குள்ள நடக்கிற துரோகம், மற்ற படங்கள்ல அப்பட்டமாக காட்டப்படும் துரோகம் வந்து இதுல ஒரு மாதிரி இலையோடுது. ஒரு மாதிரி குழப்பமான மனநிலையில நண்பர்களை விட்டும் கொடுக்க முடியாம இருக்கக்கூடிய மாதிரியான காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது ஒரு புது விதமான விஷயமா இருக்கு. நம்ம யதார்த்தங்கள்ல கடந்து போற சில நிகழ்வுகளுடைய பிரதிபலிப்பா இது இருக்கு அப்படிங்கிறதான் சொல்லணும். படத்தோட ஒளிப்பதிவு, அதே போல எடிட்டிங் எல்லாமே வந்து நிறைவா இருக்கு. ஆனாலும் படத்துடைய கதை மற்ற விஷயங்கள்லாம் வழக்கமா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான் இருக்கு. ஏற்கனவே இருக்கிற கதை அம்சம் தான். ஆனாலும் படத்தோட கதை ஏற்கனவே நம்ம பார்த்த பல படங்களுடைய சாயல்ல இருந்தாலும் கூட இதோட மேக்கிங் கொஞ்சம் கூட பெட்டரா இருக்கு அப்படிங்கிறது தான். அதே போல எல்லையோர கிராமங்கள் அப்படிங்கிறதால தமிழக கேரளா எல்லையோர கிராமங்கள்னால லாட்டரி சீட்டு போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல மலையாள போர்டுகளும் சில இடங்கள்ல தமிழ் போர்டுகளும் அந்த பதாகை எல்லாம் காட்டப்படுறது அப்படிங்கிறது படத்தை எல்லையோர கிராமமா காமிச்சனால இருமொழி படமா அது வெளியே வந்திருக்கிறதும் இந்த மேக்கிங்ல அவங்களுக்கு சாதகமான விஷயமா இருக்கு அப்படிங்கிறது தான். எடிட்டிங் சிவகுமார் பணிக்கர் மிக சிறப்பான எடிட்டிங் தான். குறிப்பா வந்து சோடா பாபு அவருடைய அந்த குடோன்ல நடக்கக்கூடிய சண்டை காட்சி அது சிறப்பாக படமாக்கப்பட்டிருக்கும். அதோட எடிட்டிங்கும் ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த பின்னணி இசைகளும் வழக்கமா இல்லாம வித்தியாசமான முறையில கையாளப்பட்டிருக்கு. திரையில இந்த படத்தை நீங்க கண்டுகளிக்கலாம். நிறைய வன்முறை காட்சிகள் இருக்கிறதுனால 18+ இருந்தா படம் பார்க்கறதுக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம கருத்து. நன்றி, வணக்கம்.